காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்க பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு மலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை, ஆங்கில மாதம் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாள் சமநோக்கு நாள். அயனம் தட்சிணாயனம், ருது வருஷ ருது. திதி வளர்பிறை பஞ்சமி மாலை ஐந்து ஐம்பத்தி ஏழு வரை, பிறகு சஷ்டி. நட்சத்திரம் சித்திரை காலை எட்டு நாற்பத்தி மூன்று வரை, பிறகு சுவாதி. யோகம் சுப்ரம் மதியம் ஒன்று பதினெட்டு வரை, அதன் பின் பிராமியம். கரணம் பாலவம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஏழு வரை, பிறகு கௌலவம். சூரிய உதயம் ஆறு ஒன்று, சூரிய அஸ்தமனம் ஆறு பதினெட்டு. சந்திரோதயம் ஒன்பது நாற்பத்தி ஒன்பது, சந்திர அஸ்தமனம் ஒன்பது முப்பத்தி ஏழு. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து முதல் பனிரெண்டு முப்பத்தி நாலு வரை. அமிர்த காலம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் மூன்று முப்பத்தி மூன்று வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பதினைந்து வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். அசுப நேரங்கள். ராகு காலம் மதியம் ஒன்று நாற்பத்தி இரண்டு முதல் மூன்று பதினான்கு வரை. யமகண்டம் காலை ஆறு ஒன்று முதல் ஏழு முப்பத்தி மூன்று வரை. குளிகை காலம் காலை ஒன்பது ஐந்து முதல் பத்து முப்பத்தி ஏழு வரை. துர்முகூர்த்தம் காலை பத்து ஏழு முதல் பத்து ஐம்பத்தி ஆறு வரை. மதியம் மூன்று ரெண்டு முதல் மூன்று ஐம்பத்தி ஒன்று வரை. தியாஜ்யம் மதியம் மூன்று முதல் நான்கு நாற்பத்தி எட்டு வரை. இன்றைய விசேஷங்கள்: ரிஷி பஞ்சமி, மகாலட்சுமி விரதம், சுபமுகூர்த்த தினம் என்று. மதுரை சொக்கநாதர் மாணிக்கம் விற்றருளிய காட்சி. இன்றைய ராசிபலன்: மேஷம் பாராட்டு, ரிஷபம் நன்மை, மிதுனம் அமைதி, கடகம் செலவு, சிம்மம் பயம், கன்னி கவலை, துலாம் வரவு, விருச்சிகம் தாமதம், தனுஷு ஜெயம், மகரம் ஆதரவு, கும்பம் வெற்றி, மீனம் ஆக்கம். சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி. சூரிய ராசி சிம்மம், சந்திர ராசி துலாம் முழு தினமும். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன் புதன், சிம்மத்தில் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி வக்ரம்.
குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கு ஏற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். பொன்மொழிகள்: தன்னலம் இல்லாத அன்பு நிறைந்தவர்களே இன்றைய உலகில் மிகவும் அவசியமானவர்கள். சுவாமி விவேகானந்தர். மருத்துவ குறிப்பு: மாம்பழம் தொடர்ந்து சாப்பிட்டு வர இரத்த அழுத்தம் சீராக உதவுகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.